Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.
ஸ்ரீ குருபியோ நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாருக்கும் நமஸ்காரம். ஆன்மீகத்தில் பகவானை நம்ம பிரார்த்தனை பண்ணுறதுக்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னா மந்திரங்கள், பாடல்கள். இது ரெண்டு மூலியமாக தான் நம்ம இறைவனை வழிபடுகிறோம், இறைவனிடம் நமது பிரார்த்தனைகளை தெரிவிக்கிறோம். ஒவ்வொரு கடவுளுக்கும் நிறைய ஸ்லோகங்கள் உண்டு. அதில் குறிப்பான சில ஸ்லோகங்கள் ஒவ்வொரு தெய்வத்துக்குமே உண்டு. இப்போ விநாயகர் பெருமான் பார்த்தோம் அப்படின்னா விநாயகர் அகவல் ரொம்ப விசேஷம். சிவபெருமானுக்குன்னா சிவபுராணம் படிக்கலாம், லிங்காஷ்டகம் நிறைய இருக்கு. அம்பாளுக்கு பார்த்தோம் அப்படின்னா அம்பாளுக்கு எக்கச்சக்கம் லலிதா சகஸ்ரநாமம் ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். பெருமாளுக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் நிறைய இருந்தாலுமே நமக்கு எது நினைவுக்கு வருது அப்படின்னா அதிகம் எது பாடப்படுகிறதோ, அதிகம் உச்சரிக்கப்படுகிறதோ அதுதான் நம்ம நினைவுக்கு வரும். முருகப்பெருமானுக்கு பார்த்தோம் அப்படின்னா எக்கச்சக்கமான பாராயண பாடல்கள் சோஸ்திரங்கள் இருந்தாலுமே அவை எல்லாவற்றிலும் விஞ்சி நிற்பது எது அப்படின்னா கந்த சஷ்டி கவசம். கந்த சஷ்டி கவசம் ஒலிக்காத வீடுகளே இல்லை என்று சொல்லலாம். எந்த வீடுகளில் பார்த்தாலுமே கார்த்தால நேரத்திலேயா அல்லது சாயங்கால நேரத்திலேயா அந்த கந்த சஷ்டி கவசமானது ஒலித்து கொண்டிருக்கும். கந்த சஷ்டி கவசம், அதாவது சஷ்டிக்கு உண்டான ஒரு வழிபாட்டு பாடலாக ஆரம்பத்தில் எழுதப்பட்டது. கவசம் அப்படின்னா என்ன அர்த்தம்? கவசம்னா நம்ம உடம்பை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடியது. புல்லட் ப்ரூஃப்னு சொல்லுவோம் இல்லையா? புல்லட் ப்ரூஃப்னா ஒரு குண்டு பாஞ்சா கூட நமக்கு ஒன்றும் ஆகாது. அந்த கவசத்தை புல்லட் ப்ரூஃப்னு சொல்லுவோம். இதை ஏன் கவசம்னு சொல்கிறோம் அப்படின்னா, இந்த பாடலை நம்ம பாராயணம் பண்ணினா, நம்ம தினமும் சொன்னால் நம்ம மேலே எந்த விதமான தாக்குதலும் இருக்காது. என்ன தாக்குதல்? யாருன்னு நம்ம மேலே ஆயுதத்தை விட போகிறாங்களா? நம்ம மேலே ஏதான ஒரு பானத்தை ஐய போகிறாங்களா? அப்படி இல்லை. இது என்ன கவசம் அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கிற சத்ரு பயம், எதிரிகள் பயம் இருக்கு இல்லையா, அவை நீங்கும், வறுமைகள் நீங்கும், நவக்கிரகத்தோட தாக்கங்கள் நீங்கும். இவை அத்தனையும் நீங்கி நமக்கு ஒரு மறுமலர்ச்சியை கொடுக்கக்கூடியது இந்த கந்த சஷ்டி கவசம். அதனால தான் இதை கவசம் அப்படின்னு சொல்றோம். இந்த கந்த சஷ்டி கவசத்தை எழுதினது பாலன் தேவராய சுவாமிகள். நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். இந்த கந்த சஷ்டி கவசத்தை அவர் தான் எழுதியிருக்கார்.
எங்க எழுதியிருக்கார், எப்ப எழுதினார் அப்படின்னா, திருச்செந்தூர் திருத்தலத்துல ஒரு முறை போற நிறைய கதை சொல்லுவாங்க. இந்த பாடல்கள் எப்படி எழுதப்பட்டதுங்கிறது நிறைய கதைகள் உண்டு. அதுல இந்த கதை அதிகம் சொல்லப்படுவது. இந்த திருச்செந்தூர் திருத்தலத்துக்கு அவர் போறார். எதுக்காக போறார்? அது ரொம்ப ஒரு சோகமான விஷயம். அவருக்கு ஒரு தீராத வயிற்று வலி. எப்படி நாராயண பட்டத்திரி ஒரு தீராத வயிற்று வலி ஏற்பட்டு குருவாயூரப்பனை பாடி குணமடைந்தாரோ, அதே போல இந்த தேவராய சுவாமிகள் இருக்கார் இல்லையா, அவருக்கு ஏற்பட்ட வயிற்று வலி அகல்வதற்கு தற்கொலை செஞ்சுக்கலான்னு திருச்செந்தூருக்கு போற. நம்ம ஒரு சுவாமியை தரிசனம் பண்ண, ஒரு குலதெய்வத்திற்கு நேர்த்தி செலுத்துவதற்காக நம்ம கோவிலுக்கு போவோம். இவருக்கு தீராத வயிற்று வலி, என்னென்னவோ பண்ணி பார்த்தார், குணமாகல. நேரம் எங்க போறார்? திருச்செந்தூருக்கு போயிட்டு அவருக்கு ரொம்ப இஷ்டமான முருகப்பெருமான தரிசனம் பண்ணிட்டு அந்த கடல்ல குதிச்சு தற்கொலை பண்ணிக்கலாம், திருச்செந்தூர் கடல் பெரிய கடல் இல்லையா, அந்த கடல்ல விழுந்துடலாம் அப்படின்னு போறார். இவர் போன அன்னைக்கு அப்பத்தான் சஷ்டி உற்சவம் ஆரம்பிக்கிறது. ஐப்பசி மாசத்துல வரும் இல்லையா கந்த சஷ்டி, அதனோட உற்சவம் ஆரம்பிக்கிறது. சஷ்டி அப்படின்னா ஆறு, ஆறு நாள் திருவிழா. அது முதல் நாள் அப்பத்தான் ஆரம்பிக்கிறது. என்னடா முதல் நாள் திருவிழா இப்பத்தான் ஆரம்பிக்கிறது, இந்த முருகப்பெருமானை பார்த்துட்டு நம்ம உயிரை போக்கிக்கிறதா? ஒரு மனுஷ பிறவி எடுத்துட்டோம், மனுஷனா வாழ்ந்துட்டு இருக்கோம், உயிரை போக்குவதற்கு முன்னால ஆறு நாட்கள் இந்த முருகப்பெருமானை நம்ம தரிசனம் பண்ணலாமே. இந்த ஆறு நாளும் இந்த குமரக்கடவுளை தரிசனம் பண்ணிட்டு அதன் பிறகு நம்ம அதை உயிரை மாய்ச்சிக்கலாமே அப்படின்னு தீர்மானிக்கிற. வயிற்று வலி அகலல. ஒரு சுவாமிக்கு முன்னாடி இருக்கோம் அப்படின்னா நம்ம சும்மா இருப்போமா? ஏதான பகவானுடைய நாமத்தை சொல்லுவோம். ஓம் சரவணபவ நமச்சிவாய, ஏதான ஒரு நாமத்தை சொல்லுவோம். இவர் என்ன பண்றார்? இயற்கையிலேயே இவர் புலவர். என்ன பண்றார்? முதல் நாள் இன்னைக்கு அந்த கந்த சஷ்டி கவசத்தை பாட ஆரம்பிக்கிறார். முருகனை பத்தி பாட ஆரம்பிக்கிறார். முருகனே அவருக்கு முன்னால் தோன்றி இந்த கந்த சஷ்டி கவசத்தை பாடச் சொன்னதாகவும் ஒரு தகவல் உண்டு. இவர் என்ன பண்றார்? முதல் நாள் பாடுற சஷ்டியை நோக்க சரவண பவனார் அப்படின்னு ஆரம்பிச்சு திருச்செந்தூர் திருத்தலத்திற்கு உண்டான கந்த சஷ்டி கவசத்தை முதல் நாள் பாடுறார். அதை அடுத்து வந்த அடுத்தடுத்த நாட்கள்ல மிச்ச அஞ்சு படை வீடு இருக்கு இல்லையா, திருப்பரங்குன்றம், சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை, இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மிச்ச திருத்தலங்களை பற்றி ஒவ்வொரு நாளும் ஒரு கந்த சஷ்டி கவசத்தை பாடுறார். வயிற்று வலி இருக்கு. இந்த ஆறு நாள் பாடி முடிக்கிறார். கந்த சஷ்டி உற்சவம் முடியறது, சூரசம்ஹாரம் முடியறது, இவருக்கு இருந்த வயிற்று வலி முற்றிலுமாக அகன்று விட்டது.
அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்கு தீராத பிணிகள் யாருக்கு இருந்தாலுமே இந்த கந்த சஷ்டி கவசத்தை நம்ம பாராயணம் பண்ணினா வலிகள் வேதனைகள் அத்தனையும் அகன்றுவிடும். இதில் இந்த ஸ்லோ இதை படித்தாலே நிறைய வேல் எப்படியெல்லாம் நம்மை காக்கிறது அப்படிங்கிறதுக்கு அழகாக சொல்லியிருப்பேன். அடியேன் வதனம் அழகுவேல் காக்க, ஒன்று ஒன்றும் சொல்லிட்டு இந்த உடல்ல இருக்கிற ஒவ்வொரு உறுப்புகளையும் எப்படியெல்லாம் வேல்கள் காக்கின்றன அப்படின்னு சொல்லுவார். இப்போ நமக்கு ஏதான ஒரு வியாதி அப்படின்னா என்ன பண்ணுறோம்? இன்னைக்கு டாக்டர் கிட்ட போகிறோம். இன்னைக்கு டாக்டர் கிட்ட போய் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம். ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம டாக்டர்கிட்ட போனோம் அப்படின்னா அப்போ ஒரே டாக்டர் தான், பொது மருத்துவர்னு சொல்லுவார், ஜென்ரல் ஒரே டாக்டர் தான். நம்ம காதில் வலியா அவற்றை தான் காட்டணும், நமக்கு கண்ணில் பிரச்சனையா அவற்றை தான் காட்டணும், நமக்கு ஹிருதயத்தில் கோளாறா அவற்றை தான் காட்டணும், எல்லாமே அவற்றை தான் காட்டணும். இப்போ கால மாற்றம் போய் என்ன ஆகுது அப்படின்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டாக்டர் இருக்காங்க. நமக்கு கண்ணில் பிரச்சனையா அதுக்கு ஒரு டாக்டர், நமக்கு காதில் பிரச்சனையா அது ஒரு டாக்டர், நமக்கு ஹார்ட்டில் ப்ராப்ளமா அது ஒரு டாக்டர், எலும்பு வலியா அதுக்கு ஒன்று, சதையா அதுக்கு ஒருத்தர். பார்த்தா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டாக்டர். யோசிச்சு பாருங்களேன், இந்த பாலன் தேவராய சுவாமிகள் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த உடல்ல இருக்கிற ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் இந்த முருகப்பெருமானை ஒரு மருத்துவராக ஒரு வேல் கொண்டு நம்மை காக்க வேண்டும் அப்படின்னு எழுதியிருக்க. முருகப்பெருமான் வழிபாட்டுல வேல் தான் பிரதானம், வேல் தான். ரொம்ப பழமையான முருகன் கோவிலுக்கு போய் பாருங்களேன், வேல் தான் இந்த இடத்துல இருக்கும். திருப்பரங்குன்றத்துல என்றைக்கும் எதற்கு சிறப்பு வழிபாடு அப்படின்னா வேலுக்குத்தான் சிறப்பு வழிபாடு. சென்னையில குரோம்பேட்டையில குமரங்குன்றம் அப்படின்னு ஒரு மலைப்பகுதி, இந்த மலைக்கு மேல முருகனுக்கு கோவில் இருக்கு. அந்த முருகப்பெருமான் வருவதற்கு முன்னால் அந்த மலைக்கு மேல வேலுக்குத்தான் வழிபாடு நடந்தது. அதனால தான் இன்னைக்கும் அந்த வேலை பார்த்தாலே முருகனுடைய சுரூபமாக நாம் வணங்குகிறோம். இந்த வேலுக்கு அத்தனை முக்கியத்துவம் உண்டு. வேலுங்கிறது எதுக்கு? எதிரிகளை கொல்வதற்கு, எதிரிகளை சம்ஹாரம் செய்வதற்கு ஒரு ஆயுதம். வேலும் மயிலும் துணை அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு நம்ம சொல்லுவோம். மயில் இருக்கு இல்லையா, மயில் என்ன? வாகனம், முருகப்பெருமானுடைய வாகனம். முருகப்பெருமான் எந்த ஒரு இடத்திற்கு போகணும் அப்படின்னாலுமே அந்த மயில் மேலே ஏறி உட்கார்ந்த உடனே அடுத்த கணம் அந்த இடத்துக்கு போயிடுவார். இந்த வேல் கொண்டு தனது பக்தனை காத்தருள்வார். அதனால தான் வேலும் மயிலும் துணை அப்படின்னு நம்ம சொல்றோம்.
இந்த வேல் யார்கிட்ட இருந்து வாங்கினா? அம்மா கிட்ட இருந்து வாங்கினா, அசுரர்களை சம்ஹாரம் செய்வதற்காக. அதனால தான் இந்த உடம்புல இருக்கிற ஒவ்வொரு உறுப்புகளாக சொல்லி, கண்ணு, காது, எல்லா உறுப்புகளையும் சொல்லி ஒவ்வொன்றுக்கும் ஸ்பெஷலாக ஒரு வேலை சொல்ற. இதில் நம்ம பரிகாசம் பண்ணுறதுக்கு ஒன்றும் கிடையாது. பல ஸ்பெஷல் டாக்டர் இருக்கிறது மாதிரி தான் ஒவ்வொரு வேலும். உடம்புல இருக்கிற ஒவ்வொரு உறுப்பை பாதுகாக்கிறதுக்காக ஒவ்வொரு வேலை ஏன் பாடினார் அப்படின்னா, பாருங்க, எத்தனையோ வருஷங்களுக்கு பிறகு ஒன்று ஒன்றுக்கும் ஸ்பெஷல் டாக்டர் வருவார். அதுபோல் முருகப்பெருமான் ஒரு சிறப்பு மருத்துவராக இருந்து இந்த உடம்புல இருக்கிற ஒவ்வொரு உறுப்புகளையும் காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக காக்க காக்க காக்கன்னு அந்த காக்க நீ என்னை காத்தருள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த கவசத்தை எழுதியிருக்க. வேலும் மயிலும் துணைன்னு சொல்லுவோம். சிரகிரி வேலனார் சீக்கிரம் வருக. அழகா வரும். சிரகிரி அப்படின்னா அது எதை குறிக்கிறதுன்னா சென்னிமலையை குறிக்கிறது. சென்னிமலைக்கு பக்கத்துல தான் இந்த பாலன் தேவராய சுவாமிகள் வாழ்ந்தார் என்று ஒரு குறிப்பு உண்டு. அதனால அந்த முருகனை சொல்றார் அப்படிங்கிற ஒரு குறிப்பு சொல்லப்படுவதுண்டு. இந்த வேலும் மயிலும் தான் நம்மளை காக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேலும் மயிலும் துணை அப்படின்னு நம்ம போடுவோம். இந்த கந்த சஷ்டி கவசம்ங்கிறது நம்மக்கிட்ட இருக்கிற பயத்தை போக்கும். நமக்கு ஒரு பில்லி, சூன்யம், ஏவல் இதெல்லாம் சொல்றோம் இல்லையா, ஒரு பேய் பிசாசு பயம் இருக்குன்னு சொல்றோம் இல்லையா, இந்த கந்தசஷ்டி கவசத்தை படித்தோம் அப்படின்னா அத்தனை பயங்களும் அகன்றுவிடும். இந்த கந்தசஷ்டி கவச பாராயணம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ப்ரெஸ்டீஜியஸான விஷயம். இது ரொம்ப பெருமைப்படத்தக்க விஷயம். இது ஒரு சுவாமி பாடல் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு புலவர் பாடியிருக்கார் அப்படின்னா அந்த பாடல்களில் நம்ம தப்பு கண்டுபிடிக்க முடியாது, கூடவும் கூடாது. நமது முன்னோர்கள் அத்தனை பேருமே சாதாரணமானவர்கள் அல்ல. அந்த காலத்தில் அவர்கள் என்னென்ன வழிபாட்டு முறைகளை சொன்னாரோ, என்னென்ன பாடல்களை நமக்கு கொடுத்திருக்கிறார்களோ அதை அப்படியே நம்ம கடைப்பிடிக்கணும். இன்னைக்கு அந்த கந்தசஷ்டி உற்சவம் அப்படிங்கிறது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை முருகப்பெருமான் ஆலயத்திலும் கொண்டாடப்படுகிறது. இந்த பாலன் தேவராய சுவாமிகள் எந்த கந்தசஷ்டி கவசத்துல ஆறு நாட்கள் திருச்செந்தூர்ல விரதம் இருந்து பாடினாரோ அந்த கவச பாடல்கள் தான் இன்றைக்கு உலகெங்கும் எதிரொலிக்கிறது.
முருகப்பெருமானை வணங்கினா நமக்கு எந்த விதமான குறையும் வராது. கிராமங்கள் இன்னைக்கும் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சுக்குக்கு மிஞ்சின வைத்தியம் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின கடவுள் இல்லைன்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் கொஞ்சமாக சுக்கு இருக்கு அப்படின்னா எத்தகைய வியாதி வந்தாலுமே அந்த சுக்கை கொஞ்சம் அரைச்சி ஒரு பத்து மாதிரி நம்ம போட்டோம் அப்படின்னா அரைச்சி அந்த பேஸ்ட்டை தலையில் தடவினா தலைவலி போடும். அந்த சுக்குக்கு அத்தனை வைத்திய மகத்துவம் உண்டு. அதே போல சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின தெய்வம் இல்லை அப்படிம்பாங்க. இந்த சுப்பிரமணியனை கும்பிட்டா நம்ம எல்லா தெய்வங்களையும் கும்பிட்டது போல அப்படின்னு சொல்லுவாங்க. தொன்று தொட்ட வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. இன்னைக்கு பல பேர் பேர் பாருங்க, முருகப்பெருமான் பேர் எக்கச்சக்கமா பார்க்கலாம். சுப்பிரமணியன், சுவாமிநாதன், குமரன், இப்படி பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு என்னென்ன திருநாமங்கள் இருக்கோ, கார்த்திகேயன், இந்த பேர்கள் எல்லாமே இன்னைக்கு நாம் அதிகம் பார்க்க முடியும். அந்த குடும்பங்களில் கேட்டு பார்த்தோம் அப்படின்னா அதற்கான காரணம் முருகப்பெருமானுக்கு ஒரு நேர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குழந்தைகள் நமக்கு கவசமா இருக்கணும், காலம் முழுக்க பாதுகாப்பா இருக்கணுங்கிறதுக்காக பெற்றோர்கள் என்ன பேர் வைப்பாங்க? குமரவேல், தணிகைவேல், ஞானவேல், இப்படிலாம் பேர் வைப்பாங்க. இந்த வேலுக்கு அத்தனை மகத்துவம் இருக்கு. இறைவனோட எந்த ஒரு அம்சத்தையும் எந்த ஒரு அவதாரத்தையும் எந்த ஒரு நாளும் நாம் இகழக்கூடாது. நமக்கு பக்தி இருக்கா சுவாமியை கும்பிடலாம். நமக்கு பக்தி இல்லையா ஒதுங்கி போகணும். ஒரு இடத்துக்கு போகிறோம், அந்த இடத்துல பலவிதமான உணவுப் பொருட்கள் இருக்கு. நமக்கு ஒன்று பிடிக்கலை அப்படின்னா அதை நம்ம பக்கம் போக மாட்டோம், நம்ம அடுத்த ஐட்டத்துக்கு போவோம். அவர்கிட்ட போய் சொல்லுவோமா, சார் இது எனக்கு பிடிக்காது, இதை இங்கேருந்து எடுத்துருக்கோம்னு நம்ம சொல்ல மாட்டோம். நமக்கு என்ன பிடிக்கிறதோ அதை எடுத்துக்கணும். இந்த ஸ்லோகம் பிடிச்சிருக்கா, இந்த ஸ்லோகம் நமக்கு பாதுகாப்பு கவசம். பக்தியில் என்ன வேண்டும் அப்படின்னா பரிபூர்ணமான நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை முருகன் மேலே வச்சுதான் இன்றைக்கு எத்தனையோ பல கோடிக்கணக்கான குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றன. இந்த அளவுக்கு அற்புதமான அந்த கந்த சஷ்டி கவசம்ங்கிறது அந்த திருச்செந்தூர் திருத்தலத்திற்காக பாலன் தேவராய சுவாமிகள் பாடினது தான் இன்னைக்கு முக்கியமான கந்த சஷ்டி கவசமாக உலா வந்து கொண்டிருக்கிறது. இதை பற்றி பெரியவங்கள்லாம் தங்களோட குழந்தைகளுக்கு சொல்லணும். நம்ம எங்கேயுமே போக வேணாம், டாக்டர் கிட்ட போக வேண்டாம். முருகப்பெருமான நெதமும் பிரார்த்தனை பண்ணினா இந்த உடல்ல இருக்கிற ஒவ்வொரு அவயங்களையும் வேல் கொண்டு அவரே நம்மை பாதுகாப்பார். எப்படி அசுரர்களை அழித்து தேவர்களுக்கு ஒரு இன்பம் கொடுத்தாரோ, நம்ம உடம்புல இருக்கிற அத்தனை விதமான கஷ்டங்களையும் எடுத்து நமக்கு ஒரு ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியதுதான் அந்த வேல்ங்கிறது.
அதனாலதான் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிறோம். வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. அந்த முருகப்பெருமானுடைய வேலையும் நம்ம துதிக்கிறோம். ராமனை வழிபடுவதை விட ராமன் நாமத்தை சொல்வது மிகவும் உகந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப கோவிலுக்கு போய் ராமனை பார்த்து வழிபடுறதை விட நம்ம வீட்டில் உட்காந்து ராமா ராமா ராமான்னு ராமனை நினைச்சா அதிக பலன் கிடைக்கும். அதே போல முருகப்பெருமானை ஒரு வேலாக பாவித்து வேலை நம்ம வணங்குறோம், வேலை வீட்டில் வச்சு நம்ம வழிபாடு பண்றோம், அபிஷேகம் பண்றோம் அப்படின்னா அந்த முருகப்பெருமான் என்றென்றும் நம்முடன் இருப்பது போல. அத்தகைய முருகப்பெருமான் இந்த கலிகாலத்துல எந்த அசுரனை சம்ஹாரம் பண்ணணும் அப்படின்னா எக்கச்சக்கமான துர்குணங்கள்லாம் நிறைய இருக்கு. அந்த துர்குணங்களை எல்லாம் சம்ஹாரம் செய்து இந்த உலகத்துல ஒரு சுபிக்ஷத்தையும் ஒரு வியாதி வெக்கையற்ற ஒரு உலகத்தையும் அந்த முருகப்பெருமான் நமக்கெல்லாம் அருளி காலம் முழுக்க அந்த கந்த கடவுள் நமது ஒவ்வொரு செயலுக்கும் துணை இருக்கணும். அவருடைய அருள் நமக்கு இருந்துவிட்டால் ஒவ்வொரு நாளுமே நமக்கு மலர்ச்சியாக விடியும் என்று சொல்லி அந்த முருகப்பெருமானை வணங்குவதுதான் இந்த கலிகாலத்துல மிக உயர்ந்த தர்மம், நம்மை காக்கக்கூடிய மிகப்பெரிய கவசம் என்று சொல்லி அந்த முருகப்பெருமானது திருநாமத்தை வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி அந்த முருகப்பெருமானே அனைவருக்கும் அனைத்து நலன்களையும் வழங்கட்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Sai Tv நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.